வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இந்த வேறுபாட்டை ஒழிக்க ஒரே ஒரு அரசியல்வாதியை காட்டிடுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாதுங்க. அப்படி இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜாதி தற்குறிகள் பார்த்தோம், மதவாத தற்குறிகளை பார்த்தோம். இப்போ வந்து பார்க்க போகிறது என்னன்னா மொழிவாத தற்குறிகள், அதாவது இனவாத தற்குறிகள். அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க, என் மொழிகள் அத்தனையுமே இன்றைக்கி எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு இல்லை, எவனான ஒரு மொழியை உருவாக்கினானா கிடையவே கிடையாது. அடே தற்குறிகளா, மொழிகள் அத்தனையுமே வந்து ஞானிகளால், ஞானம் அடைந்தவர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ் மொழி முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது, சுப்பிரமணிய சித்தர்ன்ற முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது. மற்ற மொழிகள்லாம் பேசுகிறீங்களடா, தெலுங்கு இனம், மலையாள இனம், இந்தி இனம்னு, அந்த மொழியை யாரா உருவாக்குனாங்க தெரியுமா உங்களுக்கு? அதுவும் தெரியாது. ஆனால் இனம்னு மட்டும் தெரியும். எல்லாமே மொழி வந்து ஞானிகள் உருவாக்குனது. அந்த ஞானிகளே எங்குமே எந்த இடத்துலையுமே வந்து தமிழ் இனம், தெலுங்கு இனம், மரபு அப்படின்ற ஒரு வார்த்தைகளை எங்குமே பயன்படுத்தலை. ஆனால் அதை பேச கற்றுக்கிட்ட ஒரே காரணத்தினால, வழி வழியாக பேசிக்கிட்டு இருக்கோங்க நாங்கள் அந்த மொழியை கற்றுக்கிட்டு அப்படின்ற ஒரு காரணத்தினால, தமிழ் ரத்தம், தமிழ் மரபு, தெலுங்கு ரத்தம், தெலுங்கு மரபு, தெலுங்கு இனம் இப்படின்ட்டு மொழிகளை அத்தனையும் இனமாக மாற்றிக்கிட்டு தற்குறிகளை என்னன்னு சொல்கிறது. அது மட்டும் கிடையாது, தொழில் யார் வேணால் என்ன தொழில் வேணால் செய்யலாம். அன்னைக்கு அவன் செஞ்சு இந்த தொழிலை வந்து தொழிலையும் இனமாக மாற்றிட்டாங்க. தொழில் செய்கிறோன்னா அது வந்து பறை தொழில் தெரியும், பறை அடிக்கிற தொழில் செய்கிறியா நீ பறையர் இனம். அதே மாதிரி நீ ஆளக்கூடிய தொழில் செய்கிற, நாங்கள் ஆண்ட பரம்பரை இனம். நீங்கள் அப்போ எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை அப்படி இனமாக மாற்றிடுறானுங்க. இப்போ தான் பல பேர் பல தொழிலை செஞ்சுன்னுக்கிறீங்களேடா, அதெல்லாம் ஏன்டா இனமாக மாறுறதில்ல, அதெல்லாம் வந்து ஜாதியாக மாறுறதில்ல? தற்குறிகளா நீங்களாம்? டேய் தற்குறிக்கு இந்த தற்குறித்தனத்துலேருந்து வெளியே வாங்கடா. பின்னாடி வரக்கூடிய மனித சமூகத்தையாவது இந்த தற்குறித்தனத்துலேருந்து, தற்குறித்தனம் இல்லாத ஒரு சமூகமாவது அவங்க வாழ்கிறதுக்கான வழியாவது விடுங்கடா, தடை இல்லாமல். என்னத்தை சொல்கிறதுங்க.